ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடி தோட்டம். மாடி தோட்டத்தை வீட்டில் இருந்து தொடங்கும் லாபகரமான சிறு தொழிலாக மாற்றலாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய உலகம் இயற்கைக்கு மீண்டும் திரும்பி கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் உங்கள் வீட்டின் மாடியில் ஒரு சிறிய தோட்டம் ஆரம்பித்து அதனை லாபகரமான தொழிலாக மாற்றலாம் என்று நினைத்தீர்களா? ஆம், இது சாத்தியமே. மாடித்தோட்டம் என்றால் என்ன? மாடித்தோட்டம் என்பது உங்கள் வீட்டு மாடியில் பசுமை நிழலுடன் காய்கறிகள், பூக்கள், மரங்கள்
ஆகியவற்றை வளர்த்தல். இது உங்களின் சுகாதாரத்தையும் மன நிம்மதியையும் உயர்த்தும். இதை எப்படி தொழிலாக மாற்றலாம்? பாதி மணி நேரம் சாகுபடி துவக்கம். தினமும் 30 நிமிடம் பார்த்தால் போதும். இயற்கை உரம் தயாரித்து விற்பனை, காம்போஸ்ட், பஞ்சகாவியம், புதுமையான சாகுபடி கருவிகள் விற்பனை. மாடித்தோட்ட ஆலோசனை மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். ஆரம்ப செலவுகள் அண்ட் லாபம். பழைய டப்பாக்கள் மூலம் வீட்டிலேயே உரம் தயாரிக்கலாம். 1000 ரூபாயிலேயே துவக்கம். மாதம் 10,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கும் நிதிக்கான ஒரே வழி. இன்று நம் வீட்டிலிருந்தே துவங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.